ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய அறுவடையை பார்க்கலாம். A R kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் இன்றைக்கி கம்பி எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்கேங்க. அந்த கம்பியிலே பார்த்தீங்கன்னா குறுக்க இன்னொரு கம்பி கொடுத்து இப்போ அதில் ஒரு நாலு ரோ லைன் வர மாதிரி கட்டியிருக்கிறேங்க. ஏன்னா முதல்ல நம்ம நாலு ரோ கட்டியிருக்கேங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொடி வந்து பத்தலை. அதாவது இன்னும் இருக்கிற கொடிங்கெல்லாம் ஏறிச்சுன்னா கொடி வந்து பத்தாதுங்க. அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் கொடியன்ட்டு இப்போ நான் ஒரு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு நாலு லைன் வந்து சேர்த்து இழுத்துருக்குறேங்க. இப்போ இழுத்து இப்போ குறுக்கு குறுக்கு அதுக்கும் கம்பி கொடுத்து கட்டி இப்போ வந்து நான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறேங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எட்டு ரோ இருக்குதுங்க. எட்டு ரோ கம்பி இப்போ வந்து பந்தல் கட்டி விட்ருக்குறேங்க. ஏன்னா பார்க்கலாம், இந்த முறை வந்து ரொம்ப அதிக கொடி இருக்கிறத கொடி செடி காய்கள் வந்து அதிகமாக போட்டிருக்கிறதுனால இது கொடி அதிகமாக படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றதுனால கொஞ்சம் இப்பயே கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி இப்போ கட்டி விட்ருவோங்க. ஏன்னா கொடி கட்டுறவங்களும் வீடியோ கே எப்படி இருக்குதுன்னு கே கேட்கறதுனால நான் இப்படி கட்டுறேன்றதை திருப்பி இன்னொரு வீடியோவாக நான் எடுத்து போடுறேங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோங்க. அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட் செடியே இப்போ நான் எடுத்துட்டேங்க. அந்த பைட்டை வந்து இப்போ காலி பண்ணிட்டேங்க. இப்போ வந்து ரெட்டு கலர் ட்ராகன் ஃப்ரூட்டு தான் சொல்லி செடி நட்டுருந்தோம் பாருங்க. இப்போ அது ஒன்று தான் இருக்குது. பழைய ட்ராகன் ஃப்ரூட்டை செடியை வந்து எடுத்துட்டேங்க. ட்ரம்மு பாருங்கள், இப்போ காலியாக இருக்குது பாருங்கள், செடி இல்லாத. அதுக்கு முன்னே செடி இருக்கும்போது அப்படியே ரப்பிட்டு இருந்துச்சுங்க ட்ரம் மேலே. இப்போ பாருங்கள் அப்படியே காலியாக இருக்குது பாருங்கள். சைடில் பாருங்கள், ஒரு மூட்டையில் வந்து பார்த்திங்கன்னா களை செடிங்களை வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அது நல்லா காஞ்ச பின்னாடி செடிங்களுக்கு எடுத்து நான் உரமாக கொடுத்துருவோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா ஆட்டெரு கிடைக்காத பட்சத்துக்கு இந்த மாதிரி நம்ம இலைத்தழைகளை வந்து உரமாக கொடுக்கலாங்க செடிக்கு. அதுவும் கொடுக்குறேங்க நான், இதுவும் கொடுக்குறேன். இப்போ இலைத்தழைகளும் பார்த்தீங்கன்னா கேரி பேக் உள்ள போட்டு வைக்கிறதுக்கு இடம் க கம்மியாக இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணுறது, பைக்குள்ளே போட்டு வச்சிட்றதுங்க. அது நல்லா காஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் அதை நல்லா நுணுக்கி பேக்குக்கு பேக்குக்கு ஒவ்வொரு புடியை எடுத்து எடுத்து போட்டு விட்ருவோங்க. இப்படி தாங்க நான் வந்து செடியை வந்து பராமரிக்கிறேன். இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடையும் வருது. சனிக்கிழமை போட்ட வீடியோவில் கே ஆன்சரும் சொல்கிறேன். அதில் யார் ஜ வின்னரையும் சொல்லியிருக்கேன். அப்புறம் கேள்வியும் புதுசாக கேட்டிருக்கேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. இப்போ சிகப்பு லாபின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொடியேறுதுங்க. நல்லா நிறைய பூ எடுத்துருக்குது. அதனால தான் சரி கொடியை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் காய் கொஞ்சம் நல்லா பறிக்கலாம் அப்படின்றது தான் அங்கே இந்த ஐடியா. ஏன்னா இடம் இல்லாத ஒன்று மேலே ஒன்று இருந்தாலுமே பாவம் அது எப்படி காய் வைக்கும் அப்படின்றதுக்கு தான் சிரமம் பார்க்காத கொடி கட்டிடலான்ட்டு கட்டிட்டேங்க.
அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, கார்டன் ஒர்க்குக்கு ஹெல்ப்பு யாராவது செய்வாங்களான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக செய்வாங்க சிஸ்டர். எங்கள் வீட்டில் என்னுடைய ரெண்டு பசங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க, என்னுடைய கணவரும் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அவங்களுடைய உதவியோடு தான் அந்த மாடி தோட்டமே நான் ரன்னிங் பண்ணிட்டு வரேன். அதனால் நான் ஒருத்தி மட்டும் நான் வேலை செய்கிறது இல்லைங்க. என்னுடைய பசங்களும் வீட்டில் இருந்தாங்கன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க, வீட்டுக்காரரும் ஹெல்ப் பண்ணுவாருங்க. பூசணி கொடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஏறி இருக்குது. நிறைய பூ எடுத்துருக்குதுங்க. பிஞ்சு தாங்க இப்போ நிற்க மாட்டேங்குது. வெயில் கொஞ்சம் ஓவராக இருக்கிறதுனால பிஞ்சு மட்டும் நல்லா பெருசாகி அப்புறம் வெம்பி கீழே விழுதுங்க. இன்னும் அந்த பூசணி பிஞ்சு தாங்க கொஞ்சம் பெருசாக மாட்டேங்குது. அதுக்குள்ளே வெம்பி வெம்பி கீழே விழுந்து போச்சுங்க. மூணு பிஞ்சு இப்போ கீழே விழுந்து போச்சுங்க. மூணு பிஞ்சு எடுத்து இந்த வெயில் இப்போ கொஞ்சம் ஓவராக காயுதுங்க. அதனால் கொஞ்சம் பிஞ்சு நிற்க மாட்டேங்குதுங்க. பூசணிக்காய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா பூ எடுத்து நல்லா காய வைக்குங்க. கொஞ்சம் இப்போ வெயில் ஓவராக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டப்படுதுங்க பூசணிக்காய் செடி. வாங்க அடுத்தது வந்து செரிப்பழம் இன்றைக்கி நிறைய இருக்குது, பறிச்சுக்கலாம். செரிப்பழம் இந்த முறை தாங்க நிறைய பழம் கொடுத்துருக்கு. அப்போ சிஸ்டர் கமெண்ட்டில் சொன்னீங்க செரி பழம் பேர பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. பரவாயில்லைங்க, எனக்கு ரொம்ப இந்த பழம் ஃபேவரட்டான பழங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம வந்து மில்க் ஷேக் மாதிரி பண்ணலாங்க, சமையலும் டிஷ் பண்ணலாங்க. இதில் ஸ்வீட் அல்வா மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி சமையலுக்கும் இது நல்லா யூஸ் பண்ணலாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம பசங்களுக்கு நம்ம வந்து சமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா இதை வச்சு ஒரு டிஷ் செய்யலாங்க. நான் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்குறேங்க. அதனால தான் உங்களுக்கும் அதை வந்து சொல்கிறோங்க. நிறைய பழம் இருக்கும்போது அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாங்க. கேசரியில் போடலாம், ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க, வாசனை ஃப்ளேவராக நல்லா இருக்குங்க அந்த கேசரினுடைய ஸ்மெல். நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி நம்ம வந்து பேஸ்ட்டு கலந்துக்கணுங்க. பழத்து பழமாக போடக்கூடாதுங்க. அந்த மாதிரி செஞ்சாலும் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டு ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எல்லாம் ஃபுட் கலரிங் எதுவும் போட போடக்கூடாதுன்றதுனால இப்போ எல்லாம் கலரிங்க்கு வேண்டி இந்த மாதிரி நான் சமைக்கிறதுங்க. பூச்சி தாக்குதல் இல்லாத நல்லா இருக்குதுங்க இந்த முறை செடி. கொஞ்சம் வீடியோவுக்கு லைக் பண்ணி பாருங்கள். இப்போ ஷார்ட்ஸு யாரும் சரியாக பார்க்குறதில்ல, அதனால் ஷார்ட்ஸு கொஞ்சம் பாருங்கள். வீடியோங்களும் இப்போ முன்ன மாதிரி போக மாட்டேன்துங்க, என்னன்னு தெரியல. வியூஸும் சரியாக போகிறதில்ல. அதனால் வீடியோவை கொஞ்சம் நல்லா சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம ஒவ்வொன்றையும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தாங்க ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து போடுறோம். அது என்னென்னா வீடியோவே சரியாக போக மாட்டேங்குதுங்க. இவ்வளோ பழம் பறிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ ட்ராகன் ஃப்ரூட் எடுக்கிறதையும் உங்களுக்கு வந்து வீடியோவில் நான் வந்து கொஞ்சமாக கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா எவ்வளோ பேர் செடிங்க, ரெண்டு மூணு வருஷம் செடிங்க இது. அதுதான் சரி உங்களுக்கு அதையும் காட்டுறோங்க, எடுக்கிறதையும் உங்களுக்கு காட்டுறோம். இதுதாங்க அந்த ரெட் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டுன்னு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். பார்க்கலாம் எந்த செடியாவது காய் வைக்கிதா அப்படின்ட்டு பார்க்கணுங்க. இது நல்லா இப்போ நல்லா தழைஞ்சு வருதுங்க பாருங்க. விதைக்கு விட்ட கருப்பு பிளாக் பியூட்டி பாருங்க. குண்டு கத்திரிக்காய் அதையும் அப்படியே பறிச்சிட்றோங்க. ஏன்னா இப்போ நல்லா முத்திருச்சு, நல்லா நம்மளுக்கு அடியிலையும் நல்லா வெடிச்சு வருதுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாங்க. பாருங்க ராஜ்மாங்க. ராஜ்மாவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க வருது. அதாவது லாங் பீன்ஸ் மாதிரி நல்லா நீளமாக வைக்கிதுங்க காய். எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்க. இது வந்து நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நல்லா ருசியாக இருக்குதுங்க காயே பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி காய் கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து அதிலே மறுபடியும் தழைஞ்சு தழைஞ்சு பூ எடுக்குதுங்க. அதனால காயை கட் பண்ணும் போது ரொம்ப ஒட்டை கட் பண்ணாத கொஞ்சம் காயை விட்டுட்டு கட் பண்ணுங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதிலே திருப்பி அரும்பு எடுக்குங்க. பாருங்க எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்க. கரெக்டாக நம்மளுடைய கைக்கு ஒரு முழம் வருதுங்க. நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வாங்க அடுத்தது வந்து வெள்ளைப்பாகல் பறிச்சுக்கலாம். இன்றைக்கி நிறைய வெள்ளைப்பாகல் இருக்குதுங்க. அரை கிலோவுக்கு மேலே வருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் வெள்ளைப்பாகல். எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே எனக்கு இந்த வெள்ளைப்பாகலில் பார்த்தீங்கன்னா அந்த கலர் தாங்க ரொம்ப பிடிச்ச கலர். ஒயிட்டாக இருக்குதுங்க. பார்த்து பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சையாகவே கடித்து சாப்பிட்லாம் போல இருக்குதுங்க. அந்த அளவுக்கு அதனுடைய கலரு, அதனுடைய தோலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குதுங்க. அதனால எனக்கு அதை பார்த்தாவே கடித்து சாப்பிடணுன்னு ஆசைங்க. ஆனால் கடித்தா கசப்பாக இருக்குதுங்க. நல்லா இருக்குதுங்க காய் பார்க்கறதுக்கு. இப்போ வெள்ளைப்பாகல் பார்த்தீங்கன்னா தரையில் ஒரு கொடி காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து நான் இப்போ வந்து என்ன பண்ணேன், அதை விதைக்குனே விட்டுட்டேங்க. அந்த தரையில் இருக்கிற பாவக்காய் வெள்ளைப்பாகல் வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கே இப்போ விட்டு விட்டு பழம் ஆன பின்னாடி பறித்து பறித்து விதையாக சேகரிக்கிறேங்க. அப்படியே ஒவ்வொரு காய்க்குமே நம்ம விதையை வந்து ஒரு பக்கமாக சேகரிச்சுட்டு தாங்க வ வந்திருக்கிறேன். இப்போ வாங்க புதினா பறிச்சுக்கலாம்.
இப்போ நம்மக்கிட்ட விதையும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை குண்டு கத்திரிக்காய் விதை அவைலபிள் இருக்குதுங்க. கரு பிளாக் பியூட்டியில் குண்டு கத்திரிக்காய் விலை விதை வந்து அவைலபிள் இருக்குது. அப்புறம் வால் கத்திரிக்காய் பிளாக் பியூட்டியில் வந்து பார்த்திங்கன்னா வால் கத்திரிக்காயும் விதை வந்து இப்போ ரெடியாக இருக்குதுங்க. அந்த மாதிரி இப்போ புதுசாக ஒரு பிளாக்கில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரகங்க, பெரிய குண்டு கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா அதுவுமே விதை அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி இந்த கத்திரிக்காய் ரகத்திலே பார்த்திங்கன்னா இப்போ வரி கத்திரிக்காயிலேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட வந்து ஒரு ஆறு ஏழு வெரைட்டிக்கு பார்த்திங்கன்னா க கத்திரிக்காய் ரகம் வந்து விதை வந்து ஸ்டாக் இருக்குங்க. வேணுன்றவங்க பயன்படுத்திக்கங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை கீழே கொடுக்குறேங்க, வேணுன்றவங்க பயன்படுத்திக்கங்க. பாலக்கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ப பறிச்சுட்டோம் பாருங்கள். நல்லா பெரிய பெரிய இலைங்க அந்த பாலக்கீரை. ஒரே ஒரு செடி இருந்தால் போதுங்க, ஒரு புடி தலை வந்துடுதுங்க. வாங்க அடுத்து வந்து குண்டு வெள்ளரி இருக்குதுங்க. கொஞ்சம் நீல நீட்டு வெள்ளரியும் போட்டிருக்கேன். ரெண்டு வெள்ளரியுமே இருக்குதுங்க இதில். அதில் இன்றைக்கி ஒரு காய் இருக்குதுங்க, அதான் பறிக்கலான்ட்டு பார்க்குறேங்க. உங்களுக்கு அப்படியே பிஞ்சியும் போட்டுங்கிறத காட்டுறேன் பாருங்க. நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க. நிறைய வண்டுங்க, இந்த செடியை சுற்றி வண்டு தாங்க இருக்குது. இந்த எல்லோ கலர் பூவுக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு ம மகத்துவம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பாலினேஷனுக்கு பெருசும் உதவி பண்ணுதுங்க. பாருங்கள் பீக்கங்காய் செடி பாருங்கள், நாற்று பாருங்கள், சின்ன செடி நான் போட்டு வளர்த்திட்டு வரேன் பாருங்கள். அந்த மாதிரி சின்ன ரகத்தையும் போட்டு விட்டேங்க. இதுதாங்க வெள்ளரி. நீல ரகத்தில் ஒரு சின்ன சைஸ்ன்னு சொல்லிக்கலாங்க. முத்திருச்சு, பறிச்சிடலான்ட்டு பார்க்குறேங்க. ஏன்னா அடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாருங்கள் பழம் கலர் எல்லோ கசியாக மாறுது பாருங்கள். அதனால பறிச்சிடலான்னு பறிக்கிறேங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய பிஞ்சு போட்டுருக்குதுங்க, பரவாயில்ல இந்த முறை. சனிக்கிழமை போட்ட வீடியோவுக்கு கேள்வி என்ன நான் கேள்வி கேட்டிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை காய் நான் அறுவடை பண்ணியிருந்தேன் அப்படின்றது தாங்க கேள்வி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து அப்படின்றது கரெக்டான பதிலுங்க. ஐந்துன்றது நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. என்ன ஒன்று டைமிங்க்கு சொல்ல முடியாததுனால என்னால் வந்து எல்லாத்தையும் செக்ஷன் பண்ண முடியல. இருந்தாலும் இந்த வாரம் அஞ்சாவது வாரன்ற கணக்கில் வச்சு இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த வாரத்தில் வந்து தொடர்ந்து மூணு பேருக்கு நான் வாய்ப்பு கொடுக்குறேங்க. அதாவது முன்னாடி வரவங்களுக்கு மூணு பேருக்கு வாய்ப்பு கொடுக்கலான்ட்டு இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா மூணு பேரை செக்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஏன்னா நம்ம குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கிறதுனால யாருக்கு அந்த லக் இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு இப்போ பேர் இன்னொரு பேரும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த திங்கக்கிழமை வீடியோவிலையும் மூணு பேர் தாங்க செக்ஷன் பண்ண போகிறேன். சனிக்கிழமை போட்ட வீடியோலையும் மூணு பேர் தாங்க செக்ஷன் பண்ணியிருக்கேன். அவங்க யார் யாருன்றதை நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி பிரேம்லதாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அல்லி சுப்பிரமணியனுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா உஷா கனகராஜுங்க. இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா டைமிங்கில் முதல்ல வந்தவங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடியோ ரிலீஸ் ஆனதுமே அது யார் யார் முதல்ல வரீங்க அப்படின்றத நான் நோட்டு எடுத்து நோட்டு நோட் பண்ணி வச்சு தாங்க அந்த வீடியோவில் நான் வந்து கரெக்டாக சொல்கிறேன். ஏன்னா அதை நம்ம மாற்றி சொன்னாலோ இல்லை மறந்துட்டோம்னாலும் அவங்களுக்கு பிரச்சனை ஆகிடும் மற்றவங்களுக்குன்றதுனால. இப்போ அதை நானுமே பார்த்தீங்கன்னா வீடியோ ரிலீஸ் ஆகி செல்லுக்கிட்டே அரை மணி நேரம் உட்காந்து யார் கொடுக்குறீங்கன்றதெல்லாம் பார்த்துட்டு தாங்க அதுக்கப்புறம் நான் நோட் பண்ணி வச்சுட்டு தான் நான் மற்ற வேலையை செய்கிறேங்க. இப்போ நானுமே வந்து வீடியோ ரிலீஸ் ஆனதுமே எனக்கும் ஒரு அரை மணி நேரம் உங்கள்கிட்ட பார்க்கறது தாங்க ஃபஸ்ட்டு வேலை. அதுக்கப்புறம் தான் நான் போய் டெய்லரிங்கில் தைக்கிறதோ இல்லை இது துணிங்களை கட் பண்ணி வைக்கிறதோ இதெல்லாம் நான் மற்ற வேலையை பார்ப்பேங்க. அந்த அளவுக்கு இந்த வீடியோவுக்கும் நான் முக்கியத்துவம் கொடுக்குறேங்க, உங்களுக்கும் நான் முக்கியத்துவம் கொடுக்குறேங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே அவ்வளோ எஃபெக்ட் போட்டு பதில் கொடுக்குறீங்கன்றதுனால நானுமே வந்து அதை வந்து முக்கியத்துவம் கொடுத்து தாங்க நோட் பண்ணி வைக்கிறேன். வாங்க அடுத்து கொய்யாக்காய் பாருங்கள், எவ்வளோ அழகாக நிறைய பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள். இந்த செடி உண்மையிலே நல்லா ரகங்க, நிறைய பிஞ்சு போடுதுங்க, நல்லா காய் கொடுக்குது. பரவாயில்லைங்க. இது கோயம்புத்தூர்லேருந்து நான் வாங்கிட்டு வந்து வச்ச செடிங்க. இது நீங்கள் கமெண்ட்லேயும் கேட்டுகிட்டே இருக்கீங்க, இது கோயம்புத்தூரில் எந்த இடத்துலங்க இந்த நர்சரி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த நேரத்தில் அந்த நர்சரியினுடைய பேரை கவனிக்கலைங்க. நான் பே பேரை பார்த்துருந்தாலுமே எனக்கு வந்து நான் வீடியோவில் கவர் பண்ணாததுனால எனக்கு ஞாபகம் இல்லாத போயிடுச்சுங்க. ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியில் இருந்ததுங்க அந்த நர்சரி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது காய், நல்லா கூங்காங்க. உங்களுக்கு கட் பண்ணி நான் காமிச்சிருக்கேன் வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள். நானாக ரெட் கொய்யான்னு பா நினச்சேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கொய்யாங்க. பாருங்கள், கொழிஞ்சிக்காய் வாங்கி நம்ம நட்டதுமே பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா தழைஞ்சி நல்லா வருது பாருங்க. இப்போ ஒரு வாரம் தாங்க ஆச்சு நான் வாங்கி நட்டு, ஆனால் இப்போ நல்லா தழைஞ்சிருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா சாத்துக்குடிங்க. சாத்துக்குடியும் பார்த்தீங்கன்னா நிறைய பூ எடுத்துச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தாங்க பூ நின்றுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு காய் ஆயிடுச்சுங்க முதல்ல. பரவாயில்லைங்க, நான் எல்லா பூவும் கொட்டிடுமோன்னு நினச்சேங்க. ஆனால் பரவாயில்லைங்க, ஒரு காயாவது வந்து நம்மளுக்கு காயாக மாறிச்சுங்க. ஆனால் பரவாயில்லைங்க, இந்த காய் மாறினதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு வெள்ளரி இருக்குது, செரிப்பழம் ஒரு கால் கிலோ வருங்க, அந்த அளவுக்கு இருக்குது. வெள்ளைப்பாகல் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ வருங்க. பாலக்கீரை, புதினா, பொன்னாங்கண்ணி கீரை, கீழே அரைஞ்சி, ரெண்டு ராஜ்மா எல்லாமே இருக்குது பாருங்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான அறுவடை தாங்க. இது தொடர்ந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, கத்திரிக்காய் விதையை வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது இதில் நான் காமிச்சிருக்கேன் சிஸ்டர். நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் அதே மாதிரி விதையெடுங்க. இந்த கொய்யாக்காவை நான் கட் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க, அதையும் பாருங்கள்.
ஏன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு போக வேண்டாங்க. விதைக்கு வந்து இந்த கத்திரிக்காவை நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன் எப்படி இருக்குதுன்றதை. நீங்களும் இதே மாதிரி விதை எடுங்க. அது அவங்க கேட்டதுமே எனக்கும் அதுதாங்க தோணுச்சு. ஏன்னா உண்மைதான், அது நிறைய பேருக்கு விதை அதை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாதுன்றதுனால சரி அதை நம்ம எடுத்து காமிக்கலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள் பாருங்கள், வெள்ளை கொய்யாதாங்க, சூப்பராக இருக்குதுங்க. டேஸ்ட்டு செம டேஸ்ட்டுங்க, நல்லா இருந்தது பழம். பரவாயில்லைங்க. கொய்யாக்காய் செடி உண்மையிலே ஒர்த்து தாங்க, நல்லா டேஸ்ட்டு நல்லா இருந்ததுங்க. நிறைய பிஞ்சு போடுதுங்க, அதனால பரவாயில்லைங்க இந்த ரகம். வாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பியூட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கத்திரிக்காய்ங்க. அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு விதையை நான் எடுத்து காட்டியிருக்கேன். பாருங்கள் எப்படி முத்தி போய் கிடக்குது பாருங்கள். விதை பாருங்கள், அடியில் தான் இருக்குங்க விதை. ஏன்னா இதனுடைய ரகம் அப்படிங்க. எப்படி பூ மாதிரி வருது பாருங்கள். நம்ம நல்லா முத்த விட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா பூ மாதிரி எடுத்துடலாங்க. இப்படி தாங்க வந்து விதையை நான் எடுத்து வெயிலில் நல்லா காய வைக்கணுங்க. காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டப்பியில் போட்டு வச்சுக்கினீங்கன்னா விதை வந்து நேர்த்தி பண்ணி நீங்கள் வச்ச மாதிரிங்க அழகாக மண்ணுக்குள்ளே போட்டிங்கன்னா சூப்பராக முளைக்குங்க. இந்த மாதிரி நல்லா முத்த விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு விதை சூப்பரான விதைங்க. ஏன்னா ஒவ்வொரு செடியிலும் நம்ம விதை எடுக்கிறதுன்றது வந்து கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தாங்க. ஏன்னா விதைக்குன்னு விட்டோம்னா காய் கொஞ்சம் வர்றது கம்மியாயிடுதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காய் விடலாங்க விதைக்கு, இல்லைனா ரெண்டு காய் விடலாம் ஒரு செடிக்கு. அந்த மாதிரி விட்டு நீங்கள் அறுவடை எடுத்து அறுவடை எடுங்க. ஏன்னா ஒரே முட்டா விதைக்கு விட்டாலுமே மற்ற பூ பிஞ்சு எடுக்காதுங்க. அதனால ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா விதைக்கு விட்டுக்குங்க. அதுதான் நல்ல ஐடியாங்க. நான் இப்போ அப்படி தாங்க பண்ணிட்டு வரேன். அப்படி பண்ணி தாங்க இப்போ வந்து நிறைய விதையை வந்து சேகரித்து வச்சுருக்கேன். அதனால தான் உங்களுக்கு வந்து வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், விதை வந்து அவைலபிளில் இருக்குது அப்படின்ட்டு. அதனால தாங்க சொல்கிறோம். நான் வந்து இதெல்லாம் காய வச்சு நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த பே இந்த கத்திரிக்காயினுடைய பேர் பார்த்தீங்கன்னா பிளாக் பியூட்டில் வந்து பெரிய கத்திரிக்காய்ங்க. குண்டு கத்திரிக்காய் தான், பெரிய கத்திரிக்காய்ங்க. இந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு எடுத்துடணுங்க. எடுத்துகிட்டு நம்ம வெயிலில் காய வைக்கும் போது உங்களுக்கு வந்து சூப்பராக இருந்து ஆகிடுங்க, விதை ரெடி ஆகிடுங்க. கேள்வி நேரங்க. இந்த அறுவடையில் நான் வந்து எத்தனை லிட்டில் ஆரஞ்சு பறித்தேன் அப்படின்றதாங்க கேள்வி. சரியான விடையை சொல்லுங்கள், டைமுக்கு சொல்லுங்கள், விதையை தே வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன்கிழமை வருதுங்க, பாருங்கள். வீடியோவுக்கு நல்லா சப்போர்ட் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷார்ட்ஸையும் நான் பாருங்கள். என்னுடைய பசங்க சேனலையும் பைத்தான் சேனலும் சரி, மியூசிக் சேனலும் சரி, கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. பாய்.